Puppy இந்த பழனி மாமா உனக்காக அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். புஜ்ஜி.
அடாடாடாடா, என் பழனி ராசா, உனக்கு தான் குழந்தை மேல எவ்வளவு ஆசை. அஞ்சு நிமிஷம் இதை பார்க்காட்டா உனக்கு தூக்கமே வராது போல் இருக்கே.
அம்மா ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் உப்பும் ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு ராசா?
விஷயம் இருக்கு, நீ எடுத்துட்டு வாங்க சொல்றேன்.
இத கொண்டாடு ராசா.
என் புஜ்ஜி கண்ணு, என் சாமி கண்ணு, என் ராஜாதி ராஜா. டிங் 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 டிங். குழந்தை இப்பதான் சாப்பிடுதுங்களா?
ஆமா, நான் காலையில சாப்பிட்டேன்.
நீங்க? ஓஹோ,
இந்தாப்பா,
கொஞ்சம் குழந்தை அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க. திரும்புங்க, உட்காருங்க சொல்றேன்.
எதுக்கு?
பழனிசாமி சொன்னா ஏதாச்சும் அர்த்தம் இருக்கு, திருப்பி உட்காருடி.
மூணு தடவை துப்புங்க.
ஏன் தம்பி, திருஷ்டி குழந்தைக்கு தானே?
ரெண்டு குழந்தைக்கும் சேர்த்து தான்.
ஓஹோ, துப்புமா துப்பு.
நீ துப்புமா?
அதான் பேருக்கு துப்பிடுச்சே.
சரி சரி, இந்தாங்க, இதை கொண்டு போய் அடுப்புல போட்டு வாங்க.
சரி
அதாவதுங்க, குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியால ஏழு எட்டு இருக்கு. நம்ம குழந்தை ரோட்ல குறுக்க மறுக்க விளையாடும் போது அவங்க எல்லாம் எப்படி எல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா? அதனாலதான் நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்.
அம்மா, நேரமாச்சு, நான் ரேஷன் கடைக்கு போன, கொஞ்சம் காடை கொடு.
சரிம்மா, காடுக்குள்ளேயே பணம் இருக்கு, போயிட்டு சீக்கிரமா வந்துரு. ஏண்டி ரேஷன் கடை தெரியாதானே எப்படி போவ?
நாலு பேருக்கிட்ட விசாரிச்சா போச்சு.
என்னங்க இது, நான் ஒருத்தருக்கு எதுக்கு நாலு பேர்கிட்ட விசாரிக்கணும்? நானே உங்க பொண்ணு கூட போய் ரேஷன் கடையை நானே காட்டி நானே ரேஷன் வாங்கி கொடுத்து கூட இருந்து நான் கூட்டு வர்றேன்.
பின்ன என்னடி தம்பி வருது, பேச துணையா இருக்கும், போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
கொண்டாங்க, போயிட்டு வரேங்க. வாங்க போலாம்.
ஜாக்கிரதப்பா, போயிட்டு வாடி போ.
சரிங்க, பத்திரமா நான் கூட்டு வந்துடுறேங்க.
ம்.
வாங்க, பத்திரமா வாங்க. பாத்து.
ஏன் சார் என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு.
பை காடு எல்லாம் இருக்கு, காடுக்குள்ள பணம் இருக்கு, வேற என்ன?
எல்லாம் சரியா இருக்குங்க, நம்ம புறப்படலாம். ரேஷன் ரேஷன் வாங்க போறேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
எங்கம்மா வெயில்ல கிளம்பிட்ட?
ரேஷன் வாங்குறதுக்கு தாத்தா, எனக்கு கடை தெரியாது, அதான் இவரை கூட்டிட்டு போறேன்.
ஓஹோ, ஏமே அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வர்றதை விட நீயே வாங்கிட்டு வந்துடலாமே.
கரெக்ட் சார், நான் கூட அதுதான் நினைச்சேன். அப்புறம் இவங்க ஏதோ ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க போல இருக்கு, அதான்.
No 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 no, ஊர் சுத்தி பாக்குறதெல்லாம் அந்த மாதிரி சம்மர் டைம்ல கிளம்ப கூடாது, ஈவினிங் டைம்ல தான் கிளம்பணும். Bye, you do one thing. இந்த வேலையை நீயே சேர்ந்து பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதே தான் சார் நினைக்கிறேன்.
Correct. Thank you, thank you. Okay, come on come on, வாமா கமான்.
ஐயோ, காலையில நம்ம வீட்டுக்கு ரேஷன் வாங்க சொன்னதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டோமே. இப்ப அடுத்தவங்க வீட்டுக்கு ரேஷன் வாங்குறத பார்த்தா அப்பன் தோலை உரிச்சிருவானே.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மாதான்.
சும்மா என்னடா நடுவீதியில நிக்கிறது?
சும்மாதான்ப்பா.
வீட்டுக்கு போடா.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா போய்க்கிறேன்.
முதல்ல நீ வீட்டுக்கு போ.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா பின்னாடி போய்க்கிறேன்.
சொல்லிட்டே இருக்கேன்ல, போடா. ஏய் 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 நில்லுங்கப்பா. ஏய் நிறுத்துடா. ஏய் நில்லுங்க, நிறுத்து. ஏய் இப்ப என்ன அனாமத்தா கிடைச்ச பொருள் தானப்பா? எல்லாரும் பாத்திருக்கீங்கல்ல, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வேணும், அவ்வளவுதானே? எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவோம். எங்க போய் எடு, எடுப்பா, கையில அள்ளி போடு. என் பையன் தான் பாத்திருக்கான், அவனுக்கு ஒரு பங்கு போடு. போடுப்பா, இன்னொரு கையை போடு. நானும் தான் பாத்திருக்கேன், எனக்கு ஒரு பங்கு போடு. உன்னால ஒரு கிலோ அரிசி எனக்கு லாபம். வீட்டுக்கு வந்து சேரு.
என்ன பழனிசாமி, என்ன ஒரே சோக கீதமா நின்னுகிட்டு இருக்கீங்க?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணம் இருக்கா?
பணமா? எதுக்கு?
அரிசி வாங்கிட்டு வந்தேன், எல்லாம் போச்சு, எல்லாம் பிரிச்சுட்டாங்க.
அரிசி போயிடுச்சா?
இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறியா?
தர்ற விஷயத்தை சொல்லுங்க.
வா சொல்றேன் வா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணாடி போட்ட ஒரு இந்தி பண்டிட் நம்ம வீட்டுக்கு வருவான். அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு நாலு கடி கடிச்சிடணும். நீ கடிக்கிற கடியில அவன் கதறிக்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா?
ஐயோ ராஜேந்திரா, ஐயோ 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 ராஜேந்திரா, ராஜேந்திரா, ஐயோ ஐயோ சீக்கிரம் ஐயோ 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 ராஜேந்திரா, ஐயோ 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 சீக்கிரம் ராஜேந்திரா, ராஜேந்திரா.
என்னாச்சு சார்? என்னாச்சு?
இனிமே கிட்ட சொல்றப்பா, நாளை இருந்து வீட்டுக்கு வந்துருப்பா. இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன்.
நான் சொல்றதை கவனமா கேட்டுக்கிட்டியாடா? அவன் வரானான்னு பாக்குறேன்.
கரெக்ட், இதான் ராஜேந்திர வீடு.
டேய் டாமி, கண்ணாடிக்காரன் வந்துட்டான். நீ கடிக்கிற கடியில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்ன? போடா, சீக்கிரம் போ, போ, சீக்கிரம் போ, போ, போ.
நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. ஆனால் தான் எங்கு சென்றாலும் கிராக் ஜாக்கோடு செல்கிறேன். ராஜேந்திரா, பழகிற விஷயத்துல நான் சாந்த ஸ்வரூபி, ஆனா பாட விஷயத்துல எதிர்மறையா இருப்பேன். இதை நீ புரிஞ்சுக்கணும். ஓகே
சார், எனக்கு படிப்பு தான் சார் முக்கியம். சொந்த மருமகனா நினைச்சு என்னை எப்படி வேணா நடத்துங்க சார்.
ஓகே. பாப் கா பேட்டா, இது பாடத்தோட பெயர். நான் படிப்பேன், நீ பின்னால் சொல்லிட்டு வரணும். ஓகே? ஏ காவ் மே ஏ கிசான்
போதும் பாட்டி,
காலையில காலேஜுக்கு போன பிள்ளை சாயங்காலம் ஆச்சு வளர பிள்ளை இல்ல, வயிறு பொக்குன்னு போயிடும். சாப்பிடு கண்ணா, சாப்பிடு.
வேணாம் பாட்டி.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா ரகு தாத்தா இல்லப்பா, ரக ரக.
ஏய் சும்மா இரு, குழந்தை சாப்பிடுது இல்ல.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா சொல்லுப்பா. ஏ காவ் மே ஏ.
ஏண்டா உனக்கு ஒரு தரம் என்ன அறிவில்ல? குழந்தை சாப்பிடுது.
சாப்பிடு ராஜேந்திரா, சாப்பிடு. பாடம் முக்கியம் இல்ல, லட்டு தான் முக்கியம்னு உங்க பாட்டி சொல்றாங்கல்ல, சாப்பிடு. ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சது இப்ப நாள் ஊட்டி விடக்கூடாதா?
ஏ நான் ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்க கூடாதா?
ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க பாட்டி கெடு சொல்லக்கூடாது?
பாட்டி, வாத்தியாருக்கு ஒரு லட்டு கொடு பாட்டி.
ஏ வரும்போதே வீட்டுல தின்னுட்டு தான் வந்திருப்பா. ஏண்டாப்பா அப்படித்தானே?
காலெல்லாம்
ஐயோ வலிக்குதா?
காலெல்லாம் வலிக்குது பாட்டி.
ஐயோ பா, ஐயோ வலிக்குதா?
சொல்லுங்க சார்.
ஏ காவ் மே
ஏ கௌ மே
ஏ கிசான்
ஏ கிசான்.
ரகதாத்தா.
அண்ணே அந்த வந்துட்டானே, எந்திரிங்கண்ணே.
வந்துட்டானா?
ஆமாண்ணே, இந்தாண்ணே, நான் பேசுற மாதிரி ஆளுக்கு இருபது ரூபா, மொத்தம் அறுபது ரூபா இருக்குது இதுல.
ஒண்ணு கவலைப்படாத நைனா, அவன் கையை கால ஒடிச்சு துணியெல்லாம் அவுத்து ரோட்ல ஓட வைக்கிற பாரு.
ஐயோ, தயவு செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க. நான் சொல்லோட செஞ்சீங்கன்னா போதும். அந்த ஆளு வரவோட தடுத்து நிறுத்தி ஏதாச்சும் வம்பு பேசி சண்டை இழுத்து ஒரே ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா போதும். உடனே நான் அங்க வருவேன். உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீங்க ஓடி போயிடணும். அது மட்டும் செஞ்சீங்கன்னா போதும்.
உயிரை விட்டாலும் விடுவோமே தவிர ஓடுற பழக்கம் மட்டும் கிடையாது. நடந்துதான் போவான், கையை மட்டும் நீட்டாத.
எப்படியாவது கொஞ்சம் பயந்த மாதிரி நடிச்சீங்கன்னா அது போதும். போங்க போங்க, அந்த ஆள் வந்துட்டாரு, சீக்கிரம் போங்க.
ஹலோ, எந்த ஊரு?
Trichy Trichy.
Very good, very good.
இது என்ன கட்டபொம்மன் மீச? வீர பரம்பரை.
ம், இது என்ன வரல?
ரிங் ரிங், மோதிரம் மோதிரம். என்ன
என் கையில போட்டா அழகா இருக்கும்.
கொடுக்கல? என்ன
மறுபடியும் திருச்சிக்கே போயிட்டு இருக்கோம்.
ஓஹோ, மோதிரம் தானே தர்றேன். அதுக்கு முன்னாடி சிலதை தர்றேன், வாங்கிக்க. ஏ quick quick, come on come on come on come on. ஐயோ, கிழவன் என்ன இந்த அடி அடிக்கிறான்? அடிக்கிறேன்னு போய் இவங்க அடி வாங்குறாங்களே. வீர விளையாட்டுல எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கலாம். Come on, quick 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 quick. அறுபது ரூபா அறுபது ரூபா போச்சு. Come on come on come on, get up get up. நான் யார் தெரியுமாடா? காமா பைல்வான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருக்கு ஒரே சிஷியன் சோமா பைல்வான். அந்த சோமா பைல்வான் சாட்சாத் நான் தான். யார் அவன் ரிங்கு கேட்டவன் ரிங் வேணுமா?
வேண்டாங்க,
யார் அவன் திருச்சிக்கு திருப்பி அனுப்புறேன்னு சொன்னவன்?
சொன்னது தப்புங்க.
நீ என்னடா கேட்ட?
நான் ஒண்ணுமே கேட்கல, ஆள விடுங்க.
Be careful.